தஞ்சையில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல் கட்ட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றன. தஞ்சை பாரத் கல்லூரியில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல் கட்ட பயிற்சி வகுப்பினை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் துவக்கி வைத்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர், நேரம் சரியாக கடைபிடிக்க வேண்டும், வாக்குச்சாவடிகள் யாரை அனுமதிக்க வேண்டும், யாரை அனுமதிக்க கூடாது என்பதில் சரியாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். வாக்குப்பதிவு எந்திரம் பயன்படுத்தும் முறை குறித்து காணொலி காட்சி மூலம் விளக்கம் அளிக்கப்பட்டது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு உள்ள குறைகளை மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். அப்போது அவர்கள், வாக்குச்சாவடிகளுக்குள் வேட்பாளர்கள் ஏஜென்ட் மாறி மாறி வருவதால் சலசலப்பு ஏற்படுகிறது. வாக்குப்பதிவு நேரம் முடிந்து பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. வாக்குப்பெட்டி எடுக்க கால தாமதமாக வருகின்றனர் என பயிற்சி வகுப்புக்கு வந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் தங்கள் கருத்துக்களை மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்தனர்.
போலிங் பூத்தினுடைய ஆல் அஷூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா, யார் யார் உள்ளே வர வேண்டியிருக்கு, யார் யாருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, இந்த போல் கண்டக்ட் பண்ணுறதுக்குள்ள ப்ரொசீஜர்ஸ், காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு, மாக் போல் எப்படி கண்டக்ட் பண்ணணும், இந்த மாக் போல் டைமில் இஷ்யூஸ் வந்தால் என்ன வேண்டியிருக்கு, ஆக்சுவல் போல் கண்டக்ட் பண்ண டைமில் எந்த இஷ்யூஸ் வந்தால் என்ன பண்ணிட்டு இருக்கு, அந்த ப்ரோ சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. It's a very serious exercise. கொஞ்சம் சீரியஸோடு கூடி அதை பாருங்க. Please take time in giving.